ஹாய், ஹலோ, வணக்கம். பக்கத்தில் பாருங்க, ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஒரு மக்களுக்கான ஒரு நிவாரண உதவி திட்டம் முல்லைத்தீவை நோக்கி இப்போ வெளிக்கிட போகிறேன். உண்மையிலே வந்து ஒரு நாளில் 400 பொதிகள் வந்து மக்களுக்கான பொதிகள் வந்து தயார் செய்கின்றது ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை. அந்த ஒரு பணியை எங்களுடைய மருதனாமடத்திலிருந்து முதல்வன் ஸ்டோர்ஸ் வந்து எங்களுக்காக செய்து தந்திருக்கணும். பாருங்க, இந்த வாகனம் முழுவதுமாக இந்த பொதிகள் வந்து இன்றைய நாளில் இருக்குது. ஓகே, இந்த பொதிகளை ஒரு நாளில் நாங்கள் இதை வந்து மக்களுக்காக கொண்டு போகணும்னு சொல்லி ஒழுங்கு செஞ்சிருக்கிறோம். நாளைய நாளில் முல்லைத்தீவு, வற்றாப்பளை, முள்ளிவாய்க்கால், வட்டுவாகல் என்று சொல்லி சரியாக இந்த வெள்ளத்தினால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நாளைய நாளில் அதிகாலையில் மக்களுக்கு கொடுக்க போகிறோம். உண்மையிலே வந்து சந்தோஷமாக இருக்குது. இந்த காசு சில பிரச்சனைகளுக்கு பிறகு இதை செய்யலாமா செய்ய வேண்டாமா என்று கூட ஒரு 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 அச்சம் இருந்தது. அச்சம்ன்றதை தாண்டி ஒரு சின்னதாக ஒரு தயக்கம் ஒன்று இருந்தது. அந்த தயக்கத்தை எல்லாம் வந்து போக்குற மாதிரியாக அந்த பணத்தை அனுப்பி வைத்தவர்கள் வந்து எனக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்து, தம்பி நீங்கள் செய்யுங்க, உங்களுக்கு அனுப்பிய காசு நீங்கள் நேர்த்தியாக செய்யுங்க, இது வந்து வெள்ளம் இருக்க தான் வெள்ள நிவாரணம் செய்யணும், வெள்ளம் முடிஞ்ச பிறகு இது செய்யல அப்படின்னு சொல்லி எனக்கு என்னை வந்து ஊக்கப்படுத்தி இந்த ஒரு உதவியை வந்து செய்ய வந்து மக்களாகிய நீங்கள் புலம்பெயர் தேசங்களில் இருக்கிற மக்கள் வந்து ஒரு ஒரு ஆக்கமும் ஊக்கமும் கொடுத்து இந்த ஒரு வேலை திட்டத்தை வந்து நான் இன்றைய நாளில் செய்திருக்கிறேன். அதிகாலையிலையும் ஒரு உதவி திட்டம் அதை செய்து முடிச்சிட்டு இப்போ மறுபடியுமாக வந்து ஒரு 50 100 இல்லை, கிட்டத்தட்ட 400 பொதிகள் நாளைய நாளில் எங்களுடைய தமிழ் பிரதேசமான, எங்களுடைய தமிழர்கள் வாழ்கின்ற பிரதேசமான முல்லைத்தீவை நோக்கி இன்றைய நாளில் போக போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த பொதிகள் வந்து இப்படி எல்லாம் பேக் செய்தாங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டாங்கன்றதை வந்து வீடியோ இணைக்கிறேன், பாருங்கள். நாளைய நாளில் இந்த பிரம்மாண்டமான இவ்வளவு பொதிகளும் வந்து மக்கள் இந்த கைகளில் போய் சேரப்போகுதுன்றதை நினைக்கின்ற போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இதுக்கு முழு மூச்சாக வந்து செயற்படுத்த இந்த முதல்வன் ஸ்டோர்ஸுக்கும் அதை தாண்டி இந்த பணத்தை வழங்கிய எங்களுடைய புலம்பெயர்வர்களுக்கும் வந்து மனமார்ந்த நன்றியை வந்து சொல்லிக்கொள்கிறோம். ஓகே, வேலை ஸ்டார்ட் ஆகிட்டு இந்த வாகனத்தில் இந்த 400 பொதிகளும் வந்து இப்போ வேலை நடந்து இருக்குது. இப்போ 200 பொதிகள் ஏற்றிட்டாங்க. வேலைப்பாடு நடந்து கொண்டு இருக்குது. இல்லை காட்டுறேன், 200 பொதிகள் தயார் பண்ணி அதை வாகனத்தில் ஏற்றி இருக்காங்க பாருங்க. மக்களுக்காக செய்கிற ஒரு வேலை பாருங்க. 400 பொதிகள் முல்லைத்தீவு, வற்றாப்பளை, முள்ளிவாய்க்கால் போன்ற பகுதிகளில் இருக்கிற மக்களுக்கு கொடுக்கறதுக்காக இந்த உணவு பொதிகள் வந்து உலர் பொதிகள் தயாராகி கொண்டு இருக்கின்றது. 200 ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. மிச்ச வேலைப்பாடு நடந்து கொண்டு இருக்குது. அதையும் பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லி. கட்டி கட்டி வேலை நடக்குது. அப்போ என்ன சீனி அது?
இது கட்டி
இந்த பருப்பும் கட்டி கட்டி நடக்குது வேலை. உள்ளுக்கு களத்தில் ஆக்கள் நேரடியாக இறங்கி இருக்கணும். இந்த அரிசி கட்டுப்படுது. முதலாளியே வந்து களத்தில் இறங்கிட்டார்.
களத்தில் வாங்கினா நீங்கள் ஒரேடியாக 400 பாதை தாண்டா நான் என்ன செய்யறது?
இல்லை முதலாளி, இப்போ நான் வந்து சில நேரம் இப்போ இல்லை, இப்போ நான் என்ன ஒரு பிரச்சனைன்னு சொல்லிச்சுன்னா, சில பேர் இப்போ கேட்பாங்களே, நீ என்ன மதம், நீ ஒரு இடத்தையே வந்து சாமானை கட்டுற என்ன ஏதோ இல்லை ஏதோ கொமிஷன் ஏதோ பேக்கரி ஒன்று கேட்பேன்.
அது குறுகிய நேரத்தில் தான் நீங்கள். அப்போ நான் நீங்கள் 10 பேர்
நான் இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க?
இல்லை, நீங்கள் 10 பேர்ட்ட கமிஷன் கோட்டேஷன் எடுங்கோ, விலைவாசியில் எடுங்கோ.
ஓகே ஓகே
அப்போ உங்களுக்கு தெரியுமா ஆட்ட மலிவு ஆட்ட விலையாண்டு.
ஓகே.
அடுத்த கட்டம் என்னட்டு எங்களுக்கு நாங்கள் கமிஷனுக்கு நாங்களே சாமான விலை குறைச்சி தாரோம்.
ஓகே.
அதுக்கு உங்களுக்கு கமிஷன் தாண்டா நான் அப்படின்னா சும்மா இருக்கலாம். முதல்ல கொண்டு பேங்க்கில் போட்டு வட்டிக்கு சும்மா இருக்கலாம்.
ஓகே. இப்போ உதாரணமாக இப்போ அரிசி மா எல்லாம் வெளி இடங்கள் என்ன விலை போகுது? உங்கள்கிட்ட என்ன விலை?
அரிசி இப்போ கொஞ்சம் சாமான் தட்டுப்பாட்டுக்கே நான் தார பெரிய விஷயம்.
ஓகே.
அரிசி நீங்கள் இப்போ நியூஸில் பார்ப்பீங்க, அரிசி சரியான தட்டுப்பாடு அப்படின்னு நாங்கள் எங்களுக்கு சேமித்து வச்ச அரிசியை தாரோம் உங்களுக்கு.
ம். ஓகே. ஓகே.
அடுத்த ரெண்டாம் கட்டம் மா 155 ரூபாய்க்கு இங்கே விடாம நீங்கள் எடுக்க மாட்டீங்க.
மா 155 ரூபா கிலோ.
155 தான் உங்களை பில் பண்ணிக்க, பில்லை பாருங்க.
ஓகே.
அப்போ இந்த விலைக்கு உங்களுக்கு மா தருவாங்கன்னு சொன்னால்
ஒரு இடம் எடுக்கலான்னு சொல்கிறீங்களா அப்படியா?
நீங்கள் 155 ரூபாய்க்கு எடுக்க மாட்டீங்க. அப்படின்னா இப்படி பாய்க்கெல்லாம் போட்டு கட்டி தர மாட்டாங்க, பல்கா மூடியாக தருவாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ரைட் ரைட் ரைட்.
இல்லைங்க. அப்போ உங்களுக்கு அதில் நின்று நீங்களாம் யோசிக்கணும்.
சரி சரி. ஓகே
நாங்களும் சமூக சேவையாக செய்கிறோம், எல்லாமே எங்களுக்கு பெரிய லாபம் இல்லை. இதில் 4 பொடிகள் நிற்கிறாங்களோ அவங்களே சாப்பாட்டும் கொடுத்து நிப்பாட்டி வச்சுக்கோம்.
ஓகே ஓகே. ம்.
அதான் கேளுங்க. அந்த பொடி
இல்லை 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 இல்லை, இதுக்கு கொஞ்சம் பேர் அந்த அந்த விசர் கதைகள் காய்ப்பினும் அதான் கேட்குறேன். யாராவது பார்க்குறாக்கள் ஒன்று ரெண்டு கமெண்ட் பண்ணுதானே என்ன இவர் ஒரே ஒரே இடத்துல.
நீங்கள் விசாரிக்க என்ன நான் அதான் நான் ஒருத்தருக்கும் பயம் இல்லை, நான் அரசியல்வாதிக்கும் பயம் இல்லை, ஒருத்தருக்கும் பயம் இல்லை.
சரி ம்
நீதியாக நியாயமாக சாமான விற்கிறோம்.
ம்.
சரி, என்னோட க்ரௌட் நிற்கிது, அவ்வளோ காரணம், வேறு ஒன்றும் இல்லை.
சரி ஓகே. இப்போ எவ்வளோ நேரத்தில் முடியும் இப்போ இது?
உங்களுக்கு இன்னொரு ஒரு மணி நேரத்தில் இல்லாம் 400 வாசம் முடிஞ்சுது, வேலை முடியுது, வேலை திட்டம் முடியுது.
400 ரூபா எல்லாம். சரி ஓகே ஓகே ஓகே. இது என்ன தேயிலை கட்டப்படுது என்ன?
ம்.
ஓகே.
இதில் காட்டு.
இல்லை என்ன
தேயிலை இப்படி குவாலிட்டி தேயிலை இங்கே எடுக்க கொடுத்தவங்க கேட்பாங்க, எங்கே காட்டுறீங்க தேயிலை நம்பர் ஒன் குவாலிட்டி.
ஆ
எங்கள் தேயிலைக்கு ஒரு டிமாண்ட் இருக்கு.
சரி சரி ஓகே.
ஆனால் சுடனே தீனியை கொண்டு
மக்களுக்கானதானே நாங்கள் கொண்டு போய் சேர்ப்போம் மக்கள்கிட்ட.
போட்டு போட்டு காட்டுறேன்.
ஓகே.
200 ஏற்றுனா இப்போ 200, முதல்ல 200 ஏற்றினது, இப்போ 200 கட்டி வச்சிருக்கு.
ஆ உலகில் ஆ ஆ சரி ஓகே.
மொத்தம் 400 பாசல.
400 ஓகே ஓகே. பாருங்க, முல்லைத்தீவு வற்றாப்பளை மற்றும் முள்ளிவாய்க்கால் வட்டுவாகல் பகுதிகளில் கஷ்டப்படுற மக்களுக்காக இந்த பொதிகள் இப்போ 400 பொதிகள் தயாராகி இருக்குது. பாருங்க, ஏற்கனவே 200 பொதிகள் ஏற்றிட்டாங்க. இப்போ மீதி 200 பொதிகள் வந்து இப்போ ஏற்றி கொண்டிருக்கிறாங்க. பாருங்க, உழவும் மக்களுக்கு போய் சேரப்போகுது. ஓகே.
மொத்த கழுவி போட்டு நீங்கள்.
அவன் கார்ல ஏற்றி இப்போ வட்டாரம் கொண்டு கொடுக்க வழிட்டான்னு சொல்லி.
இல்லை, 100 150 இல்லையே, இது 400 வாசல் இல்லை.
அதான் முதல்ல
இப்போ என்ன பிரச்சனைன்னு சொல்லி சொன்னால் இங்கே எல்லாருக்கும் தாங்களும் செய்ய மாட்டாங்க, செய்கிறவனையும் விட மாட்டாங்க. இதுதான் பிரச்சனை.
இல்லை, அவன் இப்போ காரில் கொண்டு 5 5 கொடுத்தோம். இப்போ வட்டார 400 5 கொண்டு கொண்டு வாங்க. ஆ
சனவங்க முள்ளிவாய்க்காலுக்குள்ள இவ்வளோ அதை நாங்கள் சாப்பாடுக்கு வழி இல்லாமல் இவ்வளோ சனம் இருக்குது சொல்லுங்க. வார பணத்தை நாங்கள் அதை பயன்படுத்தவில்லை ஒன்றும் தக்கவாறு தனியாக தான் பண்ணணும். என்ன என்ன முடியலை இப்போ பரபரப்பாக நடந்து கொண்டு முடிக்கிறீங்களா இல்லையாடா? இப்போ என்னடா?
450 ஏற்றியாச்சு, ஒரு 50 தானே.
என்ன 50? அப்போ 50ஓட சரி சரி, குயிக்காக காட்டுங்க.
உங்களோட 400 கருது.
இந்த பிஸ்கெட், இந்த சமோசா எல்லாம் நடக்குது. இரவிரவா ஒரு நாளில் சாதனை என்ன 400 ரூபா அது.
நீங்கள் டீசல் கொடுத்தா எங்களுக்கு தந்ததான் காட்டி தந்துருக்கு.
அதுதான் நோக்கி அது பிரச்சனை இல்லை. நீங்கள் தொடர்ந்து பயணிக்கத்தானே போகிறோம் நாங்கள். வருது 400 பார்சலுக்கும் 4,84,000.
4,84,000. 84,000.
ஒரு பொதிக்கு எவ்வளோ முடியுது?
ஒரு பார்சல் 1210 ரூபா.
ஆ ம்
400 பார்சல் 1400, 400 தர 1210 சமன் 4,84,000 ரூபா.
ம் 4,84,000. சரி, இப்போ 2 லட்சம் தான் இருக்குண்ணே. என்ன விடிய 80,000 1 லட்சம் எடுத்து நான் 80,000.
இதில் பில் இருக்குது, ஒரு பார்சலில் பில் இருக்குது, இதில் 400 பார்சலில் பில் இருக்குது.
அப்போ ஓகே. ஆ ஓகே, காசு அப்படிங்க.
சரிதானே?
ஓகே, காசு என்னங்க? என்னடா ஒரு நாளைக்கு 3 லட்சம் தான் எடுக்கலாம் ஏடிஎம்மில்.
சரி.
அப்போ நான் வந்து சாமான்லாம் வந்து கொடுத்துட்டு மிச்சம் உங்களுக்கு மிச்ச காசு தாரேன். சரியா?
5, 10, 15, 20, 25, 30, 35, 40, 45, 50, 55, 60, 65, 70, 75, 80, 85, 90, 95, 100, 5, 10, 15, 20, 25, 30, 35, 40, 45, 50, 55, 60, 65, 70, 75, 80, 85, 90, 95, 100.
சரியா?
சரி,
2 லட்சம் ரூபா இருக்கு என்ன?
2 லட்சம் ரூபா இருக்குது.
ம்
இன்னும் 2,84,000 ரூபா தரும்.
சரி, okay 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 finish. 400 பொதிகளும் தயாராகிட்டது. வாகனம் இப்போ கிளம்ப போகுது. என்ன பூட்டு போட்டு பூட்டுறதோ? ஆ
400 பொதிகள் துறப்பும் முதலமைச்சர் சார்பாக உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறேன். நீங்கள் அதை மக்களுக்கு போய் சேர்க்கிறது உங்களை பொறுத்து.
ஓகே. உங்களை உண்மையிலே சொல்லணும், அண்ணா வந்து இந்த வாகனத்தை வந்து மக்களுடைய இந்த பணிக்காக, நிவாரண பணிக்காக ஃப்ரீயாக தந்திருக்கிறார். ஃபுல் டேங்க் டீசல் அடிச்சு தந்திருக்கிறீங்க. நான் கொண்டு வந்து விடைக்க ஃபுல் டேங்க் டீசல் அடிச்சு விட்றேன்.
சரி சரி, நன்றி நன்றி.
சரியா? சரியா?